உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு மிகவும் ஒடுக்கமான குழாயின் முனையில் ஆரை ஆரை உடைய ஒரு சவக்கார குமிழியாக்கப்பட்டது. அப்ப இதுதான் அந்த ஒடுக்கமான குழாய். சரியா? என்னது ஒடுக்கமான குழாய்? இந்த ஒடுக்கமான குழாயில ஆர் ஆரை உடைய ஒரு குமிழி என்றது உருவாக்கப்படுது. பின்னர் குமிழியின் ஆரை டூ ஆரிற்கு அதிகரிக்க செய்யப்படும் போது குமிழின் ஆரை என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா டூ ஆருக்கு அதிகரிக்க செய்யப்படுதா? டூ ஆர் அதிகரிக்க செய்யப்படுகிறது. மேலும் வளி சமவெப்ப முறையாக ஊதப்படுகிறது. அது என்ன சமவெப்ப முறை? சமவெப்ப முறை என்றது என்னென்னு கேட்டீங்கன்னா மெதுவாக என்றது தான் மென்ஷன் பண்றாங்க. மெதுவாக ஊதப்படுதான். முதலாவது பின்வரும் கூற்றுக்களை கருதுக. சரி பாபம், ஏ கூற்று என்ன சொல்லுது? குழை குழி குமிழியினுள்ளே இருக்கும் அமுக்கம் அதிகரிக்க செய்யப்பட்டுத்தான். முதலாவது விஷயம், அவங்க ஊதுறதால தான் பெருசாகுது. அமுகத்தை அதிகரிச்சமண்டா குமிழி சின்னதா தம்பி இருக்கும். இது பேசிக்காக தெரிஞ்சிருக்கும். சரியா? இது என்னது? சவக்கா வர குமிழி. என்ன இருக்க போகுது? பரப்பிழுவன்ற ஒரு விஷயம் இதுக்குள்ள இருக்க போகுது. அப்ப அதுக்கு நாங்கள் பேசிக் ஒரு விஷயம் இருக்கு. என்ன? ஒரு குமிழி இருக்கு, இதுக்குள்ள பி ஒன் அமுக்கம் இருக்கு, வெளியே பி பை என்பது, அதாவது வளிமண்டல அமுக்கம் சொல்றேன். இந்த பி ஒன் சய பி பை என்றது ஃபோர்ட்டி எங்கிள் ஆறுக்கு சமனாக இருக்கு. அப்போ இதை ஏ என்று எடுக்கிறேன், இதை பி என்று எடுக்கிறேன். அப்போ பி ஏன்ற அமுக்கம்ன்றது வித்தியாசம் என்னது? ஃபோர்ட்டி எங்கிள் ஆறாக இருக்கு. டெல்டா பிபி அதாவது வித்தியாசம் ஃபோர்ட்டி எங்கிள் என்ன? டூ ஆறாக இருக்குது. இந்த ரெண்டு ரெண்டு வெட்டு விட்டோம்னா என்ன வரும்? டூ டி எங்கிள் ஆர். இதில் யார் பெருசுன்னு கேட்டிங்கன்னா இவர் தான் பெருசு. ஃபோர்ட்டி ஆரை விட டூ டி ஆர் என்றவர் சின்னனா தான் இருப்பேன். சரியா? அப்போ யாருக்கு பெருசு? டூ டி ஆரை விட ஃபோர்ட்டி ஆர் தான் பெருசு உண்மையாவே. அப்போ அமுக்கம் யாருக்கு கூடவா இருக்குது? ஏக்கு தான் கூடவா இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க? அமுக்கம் அதிகரிக்க செய்யப்படுது அப்படி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கூற்று என்ன? இப்படியான கூற்று. பி என்னன்னு கேட்டோம்னா குழியின் மேற்பரப்பு அழுத்த சக்தி நான்கு மடங்காக அதிகரிக்கப்பட்டு. அப்போ சக்தி என்றது வேலைக்கு சமனாக இருக்கும். அப்போ இ சமன் வேலை சமன் விசை தர விசையின் திசையில் அசைந்த தூரம். சரியா? அதை நான் எக்ஸ் எடுக்கிறேன், விசை திசையில் அசைந்த தூரத்தை எடுக்கிறேன், எக்ஸ் எடுக்கிறேன். இந்த எஃப்ன்றது என்னத்துக்கு சமனாக இருக்குமெண்டா எஃப் சமன், அதாவது டி சமன் என்ன? எஃப்ங்களே பரப்பில் வைக்க சொன்னான். ஓரலகு நீளத்தின் மேற்பரப்பில் தொழிற்படுற விசை பரப்பிலுவையாக இருக்கும். அப்போ எஃப் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா டி டாட் எல்லா இருக்கும். இந்த டி டாட் எல்ன்றதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா எஃப் சமன் டி டாட் எல். சரியா?
சமன் டி டொட் எல். பரப்பளவை பார்த்தோம்டா ஒரு சவக்கார குமிழி என்று எடுத்தோம்டா, ஒரு சவக்கார குமிழி இப்போ இதில் படத்தை காட்டுறேன். ஒரு சவக்கார குமிழி என்று இதில் எடுத்தோம்டா இதில் மேற்பரப்பு நீளம் என்ன? உள்ளேயும் ஒரு மேற்பரப்பு நீளம் இருக்குது, வெளியேயும் ஒரு மேற்பரப்பு நீளம் இருக்குது. அப்போ மொத்தமாக டூ பை ஆர், வெளியே ஒரு டூ பை ஆர் இருக்க போகுது, உள்ளே ஒரு மேற்பரப்புல இருக்குது, மேலேயே ஒரு இருக்கும். அப்போ நான் அப்போ என்ன வரப்போகுது? டூ பை ஆர் நீளம் என்ன? இதில் ஒரு டூ பை ஆர் இருக்குது, அப்போ இதுலேயும் ஒரு டூ பை ஆர் இருக்குது, மொத்தமாக எத்தனை இருக்குது? ஃபோர் பை ஆர் இருக்குது. அப்போ எஃப் செவன் என்னன்னு கேட்டிங்கன்னா டி டொட் எல்லுக்கு என்ன? ஃபோர் பை ஆர் வரப்போகுது. அப்போ எஃப் செவன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபோர் பை ஆர் டி என்றது வரப்போகுது. இதை கொண்டு இங்கே போடுவோம். இ சமன் இஏக்கு போடுறேன் four pi R T L எவ்வளவு? ஆர் தூரத்தில் தான் செஞ்சிருக்கு. இது ஏ ஏக்கு சரியா? இ பே பிக்கு சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா சரியா, இதில் எழுதுறேன் இபிக்கு இபிக்கு என்ன சக்தி என்ன எழுதினீங்கன்னா ஃபோர் பை தர டூ ஆர் டி, அது என்ன ஃபோர் பை, இந்த ஆருக்கு பதிலாக டூ ஆராக போட்டிருக்கேன், டி டொட் டூ ஆர்னு வரப்போகுது. அப்போ என்ன வரப்போகுது? இபி சமன் இ நான் இரண்டு நாலு நாங்கள் பதினாறு ஃபோர் சரி பை ஆர்டியாக இருக்க போகுது. இப்போ என்ன சொல்கிறாங்க அவங்க? பியில் குழியின் மேற்பரப்பு அழுத்தத்தை நாலு மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கான். நாலு மடங்கா இருக்கா? நாலு மடங்கா என்ன செய்யப்பட்டிருக்கு? அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஆர் வர்க்கம், சாரி ஆர் வர்க்கம், இது ஆறு ஆறு இருக்குன்றாலும் இதில் ஒரு ஆறு வர்க்கம் இருக்குது, சாரி ஆறு ஆறு பிரிக்கிறேன், ஆறு வர்க்கம், இது மொத்தம் சேர்த்து ஆறு வர்க்கம். அப்போ எத்தனை நாலு மடங்கா தான் இருக்குது? ஃபோர் பை ஆர் டி எத்தனை இருக்குது? பதினோரு ஐடி. அப்போ நாலு மடங்கு அதிகரிக்கா. அப்போ சக்தி என்ன இருக்குது? நாலு மடங்கு அதிகரிக்க செய்யப்பட்டிருக்கு. சி என்னன்னு கேட்டிங்கன்னா அப்போ இது சரி, இந்த கூட்டம் சரி. அப்போ சி என்னண்டா? குமிழியின் கனளவு நான்கு மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கான். கனளவு என்ன? இது ஒரு கோளம், நாலுங்கள் மூன்று பை ஆர் கணம் என்று சொல்லுவோம். அப்போ ஏக்கு போட்டோம்டா கனளவு விஏ சமன் நாலுங்கள் மூன்று பை ஆர் தானே, அப்போ ஆர் கணம் என்று வரும். வி பிக்கு போட்டோம்டா நாலுங்கள் மூன்று பை ஆர் கணத்துக்கு என்ன? ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு கணமாக இருக்கும். அப்போ வி பி சமன் நாலுங்கள் மூன்று பை இரண்டு நாலு நாலு இரண்டு எட்டு ஆர் கணமாக இருக்க போகுது. அப்போ எத்தனை மடங்கு அதிகரிச்சிருக்கு? உண்மையாக பார்த்தா எட்டு மடங்கு அதிகரிப்பது. பி பி எழுதானே, அப்போ எட்டு நாலுங்கள் மூன்று பை ஆர் கணமாக இருக்க போகுது. எத்தனை மடங்கு அதிகரிக்கும்? எட்டு மடங்காக தான் அதிகரிக்கும். இவங்க என்ன சொல்றாங்க? நான்கு மடங்காக தான் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அப்போ இந்த கூற்று என்ன? பிழையான கூற்று. அப்போ விட என்ன? பி மாத்திரம் சரியானது. அப்போ பி மாத்திரம் சரியானது.